எழுத்தாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா, உங்களுடைய ஆக்கத்தை தாருங்கள். காலை கதம்பம்.
வயல்வெளிதோறும் நேற்றினை அணிந்துனை புகழ்ந்தனர் நல்லோர், நினைந்துனை பணிந்துளம் நெகிழ்ந்தனர் பல்லோர்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம். உணவு உணர்வு உடம்பு எனும் தலைப்பில் உங்களோடு சிலவற்றை பகிர்ந்து கொள்கிறேன். எழுத்தும் குரல் வடிவமும் தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. உணவு உணர்வு உடம்பு. வா பன்னீர், எப்படி இருக்க? ஏதோ இருக்கேன். என்ன ஆச்சு? நேற்று கல்யாணத்துக்கு போனதில் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டேன். ஜீரணம் ஆகாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டேன். அதிகமாக சாப்பிட்டா கொஞ்சம் ஜீரகத்தை வாயில் போட்டு நல்லா மென்று தின்னணும். சீரகத்தை தின்னா சீரகத்தோட எசன்ஸு வயிற்றுக்குள்ளே போன பிறகு கொஞ்ச நேரத்தில் தாகம் எடுக்கும். பிறகு தண்ணீரை குடிக்கணும். தண்ணீரை குடித்தா கொஞ்ச நேரத்தில் ஜீரணமாகிடும். அப்படியா? ஜீரணமாகாமல் கஷ்டப்பட்டதை விட இப்படி ஆயிடுச்சே என்ற மனவேதனை தான் அதிகமாக ஆயிடுச்சு. உண்மைதான். சும்மாவா சொன்னார் சாந்திநாதன் என்ற கவிஞர்? என்னப்பா சொன்னார் சாந்திநாதன்? உண்ணும் உணவும் எண்ணும் எண்ணமும் திண்ணமாய் இருந்தால் நன்றே பெறலாம் நலம். என்ன கவிதையில் பேச ஆரம்பிச்சிட்ட? சாந்திநாதன் கவிதை இதுப்பா. சரி, கவிதை என்ன சொல்லுது? உண்ணுகின்ற உணவும் எண்ணுகின்ற எண்ணமும் சரியானபடி, அதாவது நல்லதாக இருந்தால் என்றைக்கும் நல்லா இருக்கலாம். ஓஹோ, சாப்பிட்ற சாப்பாட்டை பொறுத்து தான் நலமாக இருக்க முடியுமா? ஆமாம்ப்பா. ஆகாத உணவை சாப்பிட்டா உடம்பு உடம்பாக இருக்குமா? ஆகாத உணவுன்னா குறிப்பிட்ட வயசுக்கு முன்ன, அதாவது 40 வயசுக்கு முன்ன நாம் விரும்புறதெல்லாம் சாப்பிடலாம். 40 வயசுக்கு பிறகு நம்ம உடம்புக்கு எது ஒத்து வருதோ அதை சாப்பிட்டா நல்லது. அப்படி சாப்பிட்டா உடம்பு உடம்பாக இருக்கும். சரி, மாறுபட்டு சாப்பிட்டா உடம்பு தாறுமாறாக தான் போகும். அப்போது உணவை பொறுத்து தான் உடம்புன்னு சொல்கிறியா? உணவு மட்டுமில்லை, உணர்வை பொறுத்தும் உடம்பு.
உணர்வை பொறுத்துமா? ஆமாம்ப்பா. கோபம், மன அழுத்தம் இத்தியாதி இத்தியாதின்னு ஏற்பட்டால் உடம்பு உடம்பாக இருக்குமா? சரி, எப்படி இருக்கணும்? உணர்வுகள் மனசை ஒட்டாமல் பார்த்துக்கணும். அது முடியுமா? கஷ்டம்தான். அந்த வித்தியை புரிஞ்சிக்கனா முடியும். விளக்கமாக சொல்லுப்பா. சொல்கிறேன். உணவை பொறுத்தும் உணர்வுகள் ஏற்படுறது உண்டு. உணவுக்கும் உணர்வுக்கும் தொடர்பு உண்டா என்ன சொல்கிற? தொடர்ந்து அசைவ உணவையே சாப்பிட்டு வந்தால் கொடூரமான எண்ணங்கள் ஏற்படுறதுக்கும் உடம்பு கெடுவதற்கும் வாய்ப்புண்டுன்னு உளவியல் அறிஞர்கள் சொல்கிறாங்க. அப்போது உடம்புக்கும் உணர்வுகளுக்கும் உகந்தவாறு சாத்வீக உணவாக சாப்பிட்றது நல்லதுன்னு சொல்கிறியா? ஆமாம் ஆமாம்ப்பா. அது மட்டும் இல்லை, வாயை கட்டினா நோயற்று வாழலாம். சாப்பிடாமல் இருன்னு சொல்கிற. சாப்பிடாமல் இருக்க சொல்லலை, உடம்புக்கு ஒத்துக்கிற அளவான உணவு, அதாவது கால் பங்காவது வயிறு காலியாக இருக்கிற மாதிரி அளவாக சாப்பிடணும். ஓஹோ, அதுக்கு தான் வாயை கட்டணும்னு சொல்கிறியா? அளவான உணவும் அளவாக பேச்சும் இருக்கணும்னு தான் வாயை கட்டணும்னு சொல்கிறேன். உணவின் அளவு சரி, பேச்சு கூடவா அளவாக இருக்கணும்னு சொல்கிற? ஆமாம்ப்பா. அளவில்லாமல் பேச ஆரம்பித்தா பிரச்சனை இத்தியாதிகள்னு. ஆமாம்ப்பா ஆமாம்ப்பா, தேவையில்லாத பேச்சு வீண் வம்பு ஆச்சுன்னு சும்மாவா சொன்னாங்க? சரியாக சொன்னேன். குடும்ப சூழலில் ஏற்படுற பிரச்சனைனால மனசு பாதிக்காதா? நிச்சயம் பாதிக்கும். அப்படி பாதிச்சா உடம்பு கெடாதா? கரெக்டாக சொல்கிற. குடும்ப சூழலில் பிரச்சனைகள் ஏற்படும். அதை அமைதியாக மனம் விட்டு பேசி தீர்த்துக்க பார்க்கணும். உதாரணமாக கோபம் ஏற்படாமல் பார்த்துக்கணும். கோபம் ஏற்பட்டால் எல்லாமே பாதிக்கும், எந்த நன்மையும் விளையாது. யோசி. அது சரி, கோபம் வராமல் எப்படி பார்த்துக்கிறது? அதான் வருது. வரும்போது யோசின்னா கஷ்டம்தான். கோபம் எதனால் வருதுன்னு யோசி. தேவையில்லாத குப்பைகளை மனசில் பதிவு வைப்பதில் தானே. பதிவு விடாமல் விட்டா கோபம் பிறக்காமல் பார்த்துக்கலாம்னு சொல்ல வர்ற. சொல்கிற சுலபந்தான், நடைமுறைக்கு மிக மிக கஷ்டம்தான். கோபம் இருபக்க கூர்மையுள்ள கத்தி போன்றது. அது எதுவனையும் காயப்படுத்தும். உண்மைதான்பா. கோபத்தால் எதிலேயும் வெற்றி பெற முடியாதுன்னு உணர்ந்து கோபமே பிறக்காமல் பார்த்துக்கோ. கோபமே பிறக்காமல் இருந்தால் பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியுமா? கோபம் மட்டும் இல்லைப்பா, எந்த ஒன்றிலேயும் மனசு ஒன்றாமல் பூ போல மென்மையாக வச்சு கொண்டு அலசிப்பார். தாமரையில் தண்ணி போல எதிலேயும் ஒட்டாமல் உன்னை நீயே வெளியில் வந்து கவனிச்சுப்பார். அப்படி பார்த்தா பிரச்சனைகளால் உணர்வுகள் மனசு ஒட்டாமல் பார்த்துக்கலாம், உடம்பும் பாதிக்காமல் வச்சுக்கலாம். அந்த அந்த வித்தையை புரிஞ்சிக்கினா எல்லாமே சாத்தியம். உண்மைதான். அன்பாயிரு, அனைத்தும் உன் வசமாகும். நல்லா தான் சொல்கிற. சரி, டைம் ஆச்சு, புறப்படலாமா? ஆமாம்ப்பா, என் பொண்டாட்டி காணலையேன்னு கோபமாக கத்த ஆரம்பிச்சிடுவா. அது கோபம் இல்லைப்பா, உணவு வேலையாச்சே. கண்ட உணவை சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்கியோன்னு அக்கறையின் தேடுதல் என்பதை புரிஞ்சுக்கோ. சரிப்பா, உணவு உணர்வு உடம்பு பற்றி பேசி பல கருத்துக்களை பரிமாறிக்கொண்டோம். அடுத்த வாரம் வழக்கப்படி முக்கியமான தலைப்பில் பேசிக்கலாம் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் பன்னீர். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
உணவு உணர்வு உடல் என்ற ரீதியிலே அருமையான ஒரு விளக்கத்தை தந்திருந்தார் கவிஞரும் எழுத்தாளரும் விமர்சகருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.